அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் மார்ஸ் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் பற்றின தகவல் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி நம்ம வித்ட்ராவல் பண்ணணும் அண்ட் எவ்வளோ மினிமம் வித்ட்ராவல், இதை பற்றின முழுமையான டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது இனி உங்களோட விருப்பம். வாங்க வீடியோவில் போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மார்ஸில் நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிறதான். 560 ரூபாய் அப்படிங்கிற இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி உங்களுக்கு 20 ரூபாய் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் கிடைக்கும். அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் 4000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா டெய்லி உங்களுக்கு 160 ரூபா அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் கிடைக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் 560 ரூபா பிளான் மட்டும் தான் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த பிளான் மட்டுமே எல்லோரும் சூஸ் பண்ணி நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க பாருங்கள். 560 ரூபா பிளான் நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா டெய்லி இன்கம் உங்களுக்கு 20 ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? இதில் மினிமம் வித்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா 110 ரூபாய் இருந்தாலே நீங்கள் வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். எனி டைம் நீங்கள் வித்ராவல் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா 6% டேக்ஸ் மட்டுமே உங்களுக்கு பிடிப்பாங்க. அதிகமான டேக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நபரை இன்வைட் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ 560 ரூபா பிளானில் ஒரு நபரை நீங்கள் ஜாயின் பண்ணி விட்றீங்கன்னா 100 ரூபா கிடைக்கும். அதே நீங்கள் அதே நாளில் ரெண்டாவது நபரை ஜாயின் பண்ணி விட்றீங்க அப்படின்னா 150 ரூபா கிடைக்கும். அதே நாளில் மூணாவது நபரை ஜாயின் பண்ணி விடும்போது 200 ரூபாய் அப்படிங்கிற கிடைக்கும். அதே நாளில் நாலாவது நபரை நீங்கள் ஜாயின் பண்ணி விடும்போது 250 ரூபாயும், ஐந்தாவது நபரை ஜாயின் பண்ணி விடும்போது 300 ரூபாயும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இன்விடேஷன் போனஸ் பற்றின டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? அடுத்ததாக இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் இன்விடேஷன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இதில் ஒரு 10,000 மேலே ஈஸியான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். அதாவது 560 ரூபாய் முதலீடு செஞ்சு நீங்கள் 10,000 ரூபா வரைக்கும் சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது ஒரே மாதத்துல நீங்கள் எடுக்க முடியும். அதே போல் உங்களுக்கு கீழே சேர்த்து விட்ட எந்த நபர்களுக்கும் எந்த ஒரு லாஸும் இல்லாமல் நீங்கள் சூப்பரான ப்ராஃபிட் எடுக்கலாம், அவங்களும் சூப்பரான ப்ராஃபிட் எடுக்கலாம். இந்த வெப்சைட் இன்னுமே ஒரு 2 to 3 months run ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் சூப்பரான வெப்சைட் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வீக்லி சேலரி பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த வீக்கில் 3 நபர்களை இன்விடேஷன் பண்ணியிருக்கீங்கன்னா 200 ரூபாய் அப்படிங்கிற கிடைக்கும். அதே இந்த வீக்கில் நீங்கள் 5 நபர்களை இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா 500 ரூபாய் கிடைக்கும். அதே இந்த வீக்கில் நீங்கள் 10 நபர்களை இன்வைட் பண்ணியிருந்தால் 1000 ரூபாயும், வீக்கில் 20 நபர்களை நீங்கள் இன்வைட் பண்ணியிருந்தால் 2000 ரூபாயும், இந்த வீக்கில் நீங்கள் 30 நபர்களை இன்வைட் பண்ணியிருந்தால் 3000 ரூபாயும் கிடைக்கும். அதாவது இது எப்போ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். எவ்ரி சண்டே நைட் வந்து இந்த ஆஃபர் வந்து கம்ப்ளீட் ஆகும். மண்டே வந்து நீங்கள் இந்த வீக்லி சேலரியை மேனேஜர்கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு சூப்பரான வெப்சைட். இந்த வெப்சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போதும் சிவா சைட்லேருந்து ஒரு ஆஃபர் அப்படிங்கிற கொடுப்பேன். அது இல்லையாங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 11ஆம் தேதி ஆகுது.
இன்றைக்கி யாராவது நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிங்க அப்படின்னா எப்போ வேணால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 110 ரூபாங்கிறது என்னோட சைட் போனஸும் கம்பெனி சைட்லேருந்து 110 ரூபாங்கிற போனஸும் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. நாளையிலேருந்து 90 ரூபா இல்லை 100 ரூபா அந்த போனஸ் தான் கிடைக்கும். இன்றைக்கி ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்கும் 110 ரூபா போனஸ் என் சைடில் கிடைக்கும், கம்பெனி சைடில் 110 ரூபா போனஸ். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி long term earning website with போனஸோடு வேணும், சூப்பரான கைட்லைன்ஸோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோட சப்போர்ட் எல்லாமே நான் பண்ணித்தரேன். இப்போ மார்ஸ் வெப்சைட்டில் நம்ம எப்படி ரீசார்ஜ் பண்ணோம் அப்படிங்கிறத மெயினாக பார்த்துடலாம். கீழே பாருங்கள், மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து அமௌண்ட் அப்படிங்கிற என்டர் பண்ணிக்கோங்க. 560 ருபீஸ் அமௌண்ட் என்டர் பண்ணிட்டு இதில் ஏதாவது ஒரு சேனலை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேடிஎம்மோ இல்லை ஏதோ ஒரு அப்ளிகேஷன் மூலயமா நீங்கள் பேமெண்ட் அப்படிங்கிற பண்ணிடலாம். உடனே உங்களுக்கு ரீசார்ஜ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக என்ன பண்ணும், நம்ம ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே போய் இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பை பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன். இந்த மீ ஆப்ஷன் போய்க்கோங்க. அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா my product அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் நீங்கள் டெய்லி வந்து ரிசீவ் அப்படிங்கிறது கொடுத்தாதான் உங்களோட டெய்லி இன்கம் அப்படிங்கிறது வேலெட்டில் ஆட் ஆகும், இல்லை அப்படின்னா வேலெட்டில் ஆட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வித்ரா பற்றின டீட்டெயில். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்ராவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கும். ஓகேங்களா? கீழே பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து என்டர் பண்ண சொல்லும். அதாவது உங்களோட பேலன்ஸில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை நீங்கள் ஆல் அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா இங்கே என்டர் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து பேமெண்ட் பாஸ்வேர்டுன்னு கேட்டுக்கும். அது ஒன்றும் இல்லை, உங்களோட லாகின் பாஸ்வேர்ட் தான். அதை கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்ராவல் அப்படிங்கிறது ரிசீவ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ வித்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் அப்படிங்கிறது ப்ராப்பராக பேங்க்குக்கு வந்து சேர்ந்துரும். இந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் இது வரைக்கும் எவ்வளோ போனஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நம்ம ஒருக்க பார்த்துடலாம். ஸோ என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கிற எல்லாத்துக்குமே நான் வந்து சூப்பரான போனஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டே தான் இருப்பேன். அதாவது என்னோட டெலகிராம் சேனல் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். ஓகேங்களா? அதிகமான மெசேஜஸ் வரது எல்லாமே எப்படி வரும் அப்படின்னா, இன்றைக்கி ஆஃபர் வந்து இவ்வளோ கம்ப்ளீட் ஆயிருக்கு, இவ்வளோ வந்து ஆஃபர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து போட்டிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் நேற்று வந்து ஷேர் பண்ணியிருந்தது நான் உங்களுக்கு காமிக்கேன். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்லேயில் ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் போனஸ் அப்படிங்கிறது ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்போதுமே வந்து என்னோட போனஸ் அப்படிங்கிறத சூப்பராக என்னோட சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அண்ட் ஆல்சோ நீங்கள் வந்து என்னோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டில் எந்த ஒரு லாஸும் இல்லாமல் சூப்பரான ப்ராஃபிட் இருக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.